ஓகே ஓகே வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தது தான் பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற சூப்பரான நான்வெஜ் கிடைக்கிற ஒரு சூப்பரான உணவகங்கள்லாம் பார்த்தீங்க. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டினப்பாக்கம் பீச்சை க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. நீங்கள் பைக்கோ இல்லை கார்லேயோ வர்றதா இருந்தால் பார்க் பண்ணிவிட்டு கிட்டவே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே பீச் இருக்குது. நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்றத. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெரினா பீச்சோ இல்லை பட்டினப்பாக்கம் பீச்சோ இல்லைங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Besant Nagar beach.
Besant Nagar beach.
Besant Nagar பீச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபன், அதாவது என்டர்டெயின்மெண்ட் தான் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய ஃபன் ரைட் கேம்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் இதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த Besant Nagar பீச்சுக்கு நான் வந்து சேர்ந்துட்டேன். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த Besant Nagar சர்ச்சு. உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது புதுப்பிக்கப்பட்ட புதிய ஆலயம்தான். உள்ளே போய் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நானும் நிறைய சர்ச் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ இருக்கிற Besant Nagar சர்ச்சு பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், நான் இப்போது இந்த Besant Nagar வந்து ரீச் பண்ணிட்டேன். சர்ச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த folks world. இப்போ வாங்க ஃபோக்ஸ் வேர்ல்டுக்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் ரைடு இருக்குது, இங்கே வந்தால் நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணலான்றதெல்லாம் பார்க்கலாம். பீச்சு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் செம்மையாக இருக்குது. எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா Besant Nagar beach பக்கத்துலேயே இருக்கிற இந்த folks world. நம்மளோட சேனலில் நிறைய ஃபன் என்டர்டெயின்மெண்ட் எக்ஸிபிஷன்லாம் பார்த்துட்டே வரீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்ஸிபிஷன் மாதிரி தாங்க. ஆனால் இதுக்கு கால வரம்பு கிடையாது, மாதம் வருஷம்லாம் கிடையாது. இது எப்போவுமே இருக்குது. ஈவினிங் 4 o'clockலேருந்து நைட்டு 10 o'clock வரைக்கும். இன்றைக்கி இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
உள்ள என்ட்ரு ஆகும்போதே இருக்கிறது தாங்க இந்த டாய் ஷாப்பு. சின்ன சின்ன டாய்ஸ்லேருந்து ஓரளவு மீடியம் டாய்ஸ் நிறையவே இருக்குது. அதுக்கு அடுத்தது இப்போ பார்க்குறதா 3D theatre. 3D தியேட்டருக்கு அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈச் எனி ஐட்டம் 15 rupees. அதை தாண்டி வந்த உடனே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பேய் வீடு. பேய் வீடு தாண்டின உடனே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்னோபால். இங்கே பார்த்தீங்கன்னா 60 rupees தாங்க இந்த ஜீப் ஓட்டுறதுக்கு. கூட கைடன்ஸ் கால் இருப்பாங்க. பசங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக ஜீப் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஜாயிண்ட் வீலு. நைட்டில் ஜாயிண்ட் வீல் போனால் தான் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி போகலாம். அண்ட் அதுக்கு அடுத்ததாக இங்கே குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா 5-6 ஃபன் கேம்ஸ் இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம் வாங்க. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்க ரொம்பவே சந்தோஷமாக துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. இது ஒரு ஜாலியான ஃபன் கேம் தாங்க இது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது கப் சாசர். கப் சாசர் மாதிரியே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஃபன் கேம்ஸ் இருக்குது. அது குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. அடுத்து பெரியவங்களே கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்பா இங்கே இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டில் ஒவ்வொரு ரைடாக என்ஜாய் பண்ணிகிட்டே வரும்பொழுது பார்த்தோம்னா இங்கே என்ஆர் ஸ்பான் இருக்கு. அதாவது ஃபிஷ் தெரப்பி. வாட்டரில் காலை வச்சோன்னா ஃபிஷ் வந்து உங்களோட செல்ஸ், பேட் செல்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் அதை கடிச்சு ரிமூவ் பண்ணிடும். இப்போ நான் ஃபிஷ் தெரப்பி தான் ட்ரை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த என்ஆர் ஸ்பால பார்த்தீங்கன்னா பி நேச்சுரல், நேச்சுரலாகவே இருந்ததுங்க. இந்த வாட்டரில் மீன் அந்த பேட் செல்ஸ் எல்லாம் கடிச்சு இழுக்கும்போது மற்ற இடத்துல பார்க்கறத விட இந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ நம்ம கூட இதோட ஓனரே இருக்காரு, அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்க சார், இந்த என்ன ஸ்பா? வணக்கம், உங்கள் பேர்?
என் பேர் நிஜாமுதீன்.
Okay sir.
நாங்கள் வந்து இந்த ஃபிஷ் தெரப்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் Chennai யில்.
Sir.
நாங்கள் வந்து வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு வந்து ரன்னிங் வாட்டர் கான்செப்டில் பண்ணுறோம்.
Okay
இப்போ நீங்கள் வந்து வெளியிலலாம் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு கலர் லைட்லாம் போட்டிருப்பாங்க தண்ணியில். உங்களுக்கு வந்து தண்ணியோட கலர் தெரியாது.
okay
நம்ம எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருக்கோங்கிறத நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஓப்பனாக ஒயிட் லைட் போட்டு வச்சுருக்கோம். வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு ரன்னிங் வாட்டர் இது.
தண்ணி ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கான்செப்டில் நம்ம ஹைஜீனிக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay sir. Okay.
இதை பற்றி பெனிஃபிட்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் இப்போ தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்களும் பண்ணீங்க, உங்களோட ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்பவே சூப்பரா இருந்தது சார். அதுவும் ஏதோ கண்டிப்பா ஃபுட்ல இருந்து நல்ல ஒரு செல்ஃப் ரிமூவ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது கண்டிப்பா.
Okay, thank you. இது வந்து நாங்கள் ரொம்ப க்ளீனாக வச்சதுனால மீனும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்.
ஓகே. ஆமா.
ஆக்டிவாக இருக்கும்போது உங்களோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஜாஸ்தியாகவே கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. உண்மையிலேயே ரொம்பவே சூப்பரா இருந்தது sir.
Okay, thank you sir.
Okay. Sir, இந்த இது பண்றதுக்கு
இது வந்து 100 ரூபா வாங்குறோம். 10 நிமிஷத்துக்கு 100 ரூபா.
and 10 minutes.
ஆமாம், Chennai யில் இது வரைக்கும் 3 பிரான்ச் இருக்குது.
Okay.
சாலிகிராமத்தில் ஒன்று இருக்குது, கோயிலம்பாக்கம் ஒன்று இருக்குது, Besant Nagar ஒன்று இருக்குது.
Okay.
உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு நியரில் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்கள் பக்கத்தில் எந்த பிரான்ச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போயிடலாம். Okay, thank you sir.
Okay sir, thank you. Okay viewers, அடுத்ததா இப்போ பார்த்தீங்கன்னா டைனோசர் குளத்துக்குள்ள குழந்தைங்க போட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டு இருக்குங்க இந்த folks world. நிறைய பேர் இருக்காங்க, நிறைய விதமான என்ஜாய்மெண்ட்லாம் போயிட்டு தான் இருக்கு. இப்போ அடுத்ததா நம்ம போக போகிறது giant wheel. Giant wheel, giant வீல ஒரு ரைடு அடிக்கலாமா வேண்டாமா? Besant Nagar மேலேருந்து பார்க்கலாமா வேண்டாமா? சரி, நான் பார்த்தா நிறைய பேர் பார்த்த மாதிரி இல்லை, நானும் பார்க்குறேன்.
நான் ஒரு ஹீரோ.
என்னப்பா பண்ணுகிற? ஏன்பா ஆன் பண்ணிக்கிறேன்?
ஏன் சார்?
ஆல்ரெடி இவன் பிரச்சனையும் தாங்க முடியல. அக்கா பொண்ணு லொத்தா பொண்ணெல்லாம் ஒரு 200 மெகா பிக்சல் பிக்சர் கேமரா இருந்ததுன்னா சும்மா அப்படியே கரைக்கு ஜூம் பண்ணிடலாம்.
இது பார்த்தா.
அங்கே ஒரு ராட்டனம், உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, இந்த நிலாவோட வெளிச்சத்தில் கடல்ல அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே தெரியுதுங்க. சூப்பராக இருக்குது இந்த ஃபீலு. சோள பொறி பொறிக்கிறாங்க, அதுலேருந்து வர்ற நெருப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. ஸ்னோ பால் வேர்ல்டு. ஆஹா, ரைட் ஆனினாலே ஒரு ரைடும் கண்ணுக்கு தெரியாது, ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு இருக்காங்க. வா, அந்த சர்ச்சு லைட்டிங் சூப்பராகவே இருக்குங்க. இப்போ நீங்க பார்க்கலாம். விஜி சீனு, விஜி சீனு உயரத்துக்கு போன உடனே அந்த டைலாக் தான் ஞாபகம் வருது. ரொம்ப சூப்பரான ஃபன் ரைடாக இருந்தது. வா, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டில் நான் ஃபன் கேம்ஸ்லாம் நிறையவே என்ஜாய் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதோட என்ட்ரி ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. என்ட்ரி ஃப்ரீ தான். பீச் பக்கத்துலேயே தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா செம்மையாக குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் பண்ணுற ஃபன் கேம்ஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் பே பண்ணணும். அதுவும் பார்த்தீங்கன்னா 60, 50, 80 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு பொருட்காட்சிக்கு போகிறதுக்கு நீங்கள் இந்த Besant Nagar Beach வரும்போது இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டுக்கு நீங்கள் போய் என்ஜாய் பண்ணலாம். இந்த ஃபோக்ஸ் வேர்ல்டு முடிஞ்சு இப்போ நான் வந்து நிற்கிறது பார்த்தீங்கன்னா Besant Nagar Beach தாங்க. இங்கே அதை விட அதிகமாகவே நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பலூன் சுடுறது, ரவுண்டு போட்டு பீங்கான் பாத்திரம் உங்களோட ஷோகேஸை நிரப்புறதுக்கு உண்டான நிறைய ஃபன் கேம்ஸ் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சூப்பரான மீன் ஃப்ரை எல்லாமே இங்கே இருக்குங்க. அதையும் நீங்கள் இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு எனக்கு பிடிச்ச Besant Nagar பீச்சில் இருக்கிற நிறைய கடைகளை பற்றி ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.